Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இது மீனாட்சி அண்ட் மீனாட்சியுடைய ஆடி ஆஃபர் வீடியோ நம்பர் தேர்ட்டி. என்னடா ஆடி எல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் ஆடி ஆடின்னு இருக்கானேன்னு பார்க்குறீங்களா? இன்னும் ரெண்டே ரெண்டு வீடியோ தான் முடிய போகுது. ஸோ that நமக்கு என்னென்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு, நிறைய ஆஃபர்ஸ் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா ஆடி அந்த ஆகஸ்ட் செவன்டீன்த்துக்குள்ளே நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதனால தான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம். நடுவில் ஒரு த்ரீ டேஸ் பிரேக் வேறு எடுத்துட்டேன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்ததுனால. ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு combo pack, power packed combo அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இது நம்மள மீனாட்சி அண்ட் மீனாட்சியுடைய அன்ன பாத்திரம் செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஈஸியாக வந்து சாதம் வடிக்கலாம். முக்கால் கிலோ, வேறு எந்த பிராண்ட்லேயுமே நீங்கள் முக்கால் கிலோ வந்துட்டு அன்ன பாத்திரம் ஈஸியாக சாதம் வடிக்கிற மாதிரி இல்லவே கிடையாது. நம்மக்கிட்ட மட்டும்தான் அன்ன பாத்திரம் வந்து கால் கிலோவும் அரை கிலோவும் இருக்குது. அதில் நம்மளதே தான் இப்போ செவன் ஃபிஃப்டி கிராம்ஸும் நம்ம போட்டோம். வேறு நிறைய பிராண்டில் வந்துட்டு இன்னும் இந்த மாதிரி அன்ன பாத்திரம் யாருமே லான்ச் பண்ணல. நம்மளது மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக மோனோபோலியாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் எழுநூற்றி ஐம்பது கிராம் நம்ம வந்து சாண்ட்விச் பாட்டமோட நம்ம இந்த அன்ன பாத்திரம் வந்து லான்ச் பண்ணோம். சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு இது லான்ச் பண்ணோம். அது கையோட ரொம்ப நல்லா போயிட்டே இருந்துச்சு. நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்டாக்ஸ் இல்லை, இப்போ தான் மறுபடியும் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆனால் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா it is only for three days offer. அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஏன்னா இது வந்து பயங்கரமான ரேட்டில் நான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்துட்டு இது என்னால் நிறையா பீஸ்க்கு கொடுக்க முடியாது. ஆடி ஆஃபரில் இதுவும் ஒன் ஆஃப் the king ப்ராடக்டாக இருக்க போகுது. ஸோ that நம்ம அன்ன பாத்திரம் செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி ஐம்பது கிராம் நீங்கள் அரிசி ஊற வச்ச அரிசி போட்டு நீங்கள் தாராளமாக சாதம் வடிக்கலாம். இது வந்து ஃபார் அ பிக் ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு இன்னும் மல்டி பர்பஸாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சாண்ட்விச் பாட்டம் வச்சோம். அந்த சாண்ட்விச் பாட்டமில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு இதில் பிரியாணி, புலாவ் இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். ப்ளஸ் சாதமும் வடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் இது வடிக்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வெசலும் கொடுத்தோம். ப்ளஸ் வந்துட்டு குக் பண்ணும்போது ஒரு லிட்டும், குக் பண்ணால் அப்புறம் வடிக்கிறதுக்கான ஒரு லிட்டும் நம்ம கொடுத்தோம். இது வந்து ஏற்கனவே கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்தோம். அதில் என்னென்ன கொடுத்தோம்னு இப்போ மறுபடியும் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். இந்த செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் பாத்திரம் கொடுத்தோம். இதோட பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது சாதம் வடிக்கிறதுக்கு உண்டான ஹோல்ஸ் இருக்கிற மூடி, ஹோல்ஸ் இருக்கிற மூடி. இது வந்து சாண்ட்விச் பாட்டமில் நம்ம கொடுத்துருந்தோம். சாண்ட்விச் பாட்டமில் பேஸ் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? சமைக்கும் போது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு உள்ளே வெந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த மூடி போட்டுக்கலாம். அந்த மூணு ஹோல் இருக்கிறது. ரெண்டு டைப் ஆஃப் மூடி கொடுத்துருக்கேங்க பாருங்கள். மூணு ஹோல் உள்ள மூடியும் இதிலே மல்டிபிள் ஹோல்ஸ் இருக்கிற மூடியும் கொடுத்துருக்கோம். எது எதுக்காகனா அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மூடி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து வடிகட்டும் போது இந்த மூடி போட்டு யூஸ் பண்ணலாம்.
ஓகேங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், this offer is only for first hundred customers. அதுவும் இந்த த்ரீ டேஸ் ஆஃபர் தான். அதுக்கப்புறம் இது ப்ராடக்ட் வந்து வேனிஷ் ஆகிடும் வெப்சைட்டில் இருந்துட்டு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நீங்கள் முக்கால் கிலோ அரிசி இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் அடுப்பில் வந்துட்டு தண்ணி வச்சுட்டு ஒலை வச்சிடணும். நல்லா கொதி வரும்போது நீங்கள் ஊற வச்ச அரிசி இதில் போட்டுடணும். ஊற வச்ச அரிசி போட்டுட்டு நீங்கள் இதை மூடி, இந்த மூடி இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, மூணு ஹோல் இருக்கிற மூடி வந்து போட்டு வச்சுருங்க. கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸுங்க பக்காவாக வெந்திருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மூடி எடுத்து வச்சுக்கணும். எந்த ஹோல்ஸ் இருக்கிற மூடி எடுத்து வச்சுட்டு நம்ம கிளிப் லாக் அதுக்கப்புறம் பண்ணிவிட்டு இதை எடுத்துட்டு அழகாக எடுத்து பாருங்கள். இதுக்கு வெசல் ஒன்று கொடுக்குறேன். அந்த வெசலை வச்சிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச் எல்லாம் கஞ்சி எல்லாம் ட்ரெயின் ஆகிடும். இந்த கான்செப்டே நம்ம எடுத்துகிட்டு வந்தது எதனாலனா, இன்றைக்கி இருக்கிற என் யங்கர் ஜெனரேஷனுக்கும் வந்துட்டு சாதம் வடிக்க தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஏஜ்டு பீப்புளுக்கும் சாதம் வடிக்க தெரியல. அது மட்டும் இல்லாமல் பிக் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு முக்கால் கிலோ ஒரு கிலோ சாதம் வடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ இதில் என்னென்ன வருதுன்னு நான் மறுபடியும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த பாத்திரம் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா செவன் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி, அதாவது எழுநூற்றம்பது கிராம் அரிசி வந்துட்டு இதில் போட்டு வேக வைக்கலாம். அப்புறம் உங்களுக்கு இந்த மூடி, சாரி இந்த மூடி ஒன்று வந்துடும், ஹோல்ஸ் இருக்கிற மூடி ஒன்று வந்துடும். ப்ளஸ் வந்துட்டு சாண்ட்விச் பாட்டமில் இன்னொரு ட்ரைனிங் வெசல், இந்த கஞ்சி தண்ணி வடிக்கிறதுக்காக இது போட்டோம். இது கூட சாண்ட்விச் இல்லாமையே பண்ணியிருக்கலாம், ஆனால் நல்லதாக கொடுக்கணுங்கிறதுக்காக இதையும் நம்ம சாண்ட்விச் பாட்டமாக போட்டோம். சரிங்களா? பாருங்கள், இதுதான் நம்ம கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணோம் தமிழ் புத்தாண்டுக்காக. ஆனால் இப்போ என்னன்னா சூப்பர் டூப்பர் காம்போ ஆஃபரோடு வந்திருக்கேன். இதை வந்து ஏற்கனவே மல்டி பர்பஸாக இருக்கிற இந்த ப்ராடக்டை இன்னும் மல்டி பர்பஸாக பண்ணணும்னு தான் நம்மளுடைய எய்மு. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், சூப்பரான ஸ்டாண்ட் ஏற்கனவே நிறைய பேர் வாங்கியிருக்கீங்களா, அதே ஸ்டாண்டு தான் நம்ம multi purpose stand, thirteen pieces multi idli stand. இந்த இட்லி ஸ்டாண்டில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே முந்தா நேற்று ரீலான்ச் பண்ணோம். நாலு பெரிய இட்லி, இந்த பட்டன் இட்லி நாலு தட்டு, அப்புறம் இந்த டோக்லா தட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம தட்டு இட்லி இல்லைன்னா இடியாப்பம் போட்டு வைக்கிறதுக்கு உண்டான இந்த பிளேட் வந்து நாலு. ஸோ that எவ்வளோ வருது இதில் நாலு பிளேட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, பதினாறு இட்லி வருது. பெரிய இட்லி பதினாறு இட்லி நாலு வந்துடுது. இங்கே பாருங்கள், வரிசையாக அடிச்சு அடுக்கி வைக்கிறேன். இங்கே காட்டுமா, பதினாறு இட்லி வருது பாருங்கள். பதினாறு இட்லி, நாலு பெரிய இட்லி வருது. பேபி இட்லி பார்த்துட்டிங்கன்னா பட்டன் இட்லி வந்து நாலு வருது. அப்புறம் இந்த இடியாப்ப தட்டு வந்துட்டு நாலு வருது. ஓகேங்களா? இது இடியாப்ப தட்டில் நீங்கள் கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம் தாராளமாக. ஓகே, இந்த மாதிரி இருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்துட்டு இதுக்குள்ளேயே நீங்கள் வைக்கலாம். எப்படின்னு சொல்லிடுறேன், அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த மூடி வேண்டாம். இப்போ இது இட்லி ஸ்டீமராக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இப்போ இது என்ன ஆயிடுச்சு, பிரியாணி பாட் ஆயிடுச்சு, ஸ்டாக் பாட் ஆயிடுச்சு, ரைஸ் ட்ரைனிங் வெசல் ஆயிடுச்சு. இப்போ அது மட்டும் இல்லாமல் நமக்கு இட்லி இட்லி குக்கராகவும் ஆக போகுது. இட்லி குக்கராக ஆகும்போது இந்த மூடி போடாமல் நம்ம இந்த த்ரீ டாட்ஸ் இருக்கிற ஹோல் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த த்ரீ ஹோல்ஸ் இருக்கிற மூடி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இது என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் தட்டு இட்லியோ இல்லை எது இட்லி வைக்கணும்னா மாவு ஊற்றிட்டு ஒவ்வொரு தட்டாக அதில் வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தட்டாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடுங்க, நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்ட் அப்படியே மேலே ட்ரெயின் ஷாட் மாதிரி காட்டு, இதுக்குள்ளே அப்படியே உள்ளே வச்சுருங்க. இதுக்குள்ளே உள்ளே வச்சிட்டிங்கன்னா அழகாக உள்ளே போய் உட்காந்துக்கும். அப்புறம் இந்த மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டென் மினிட்ஸில், செவன் டு டென் மினிட்ஸில் சூப்பரான இட்லி, நல்லா பஞ்சு மாதிரி இட்லி வந்து ரெடி ஆகிடும். சூப்பர் இல்லை? மல்டிபர்பஸ். சாதம் வடிக்கலாம், பிரியாணி செய்யலாம், புலாவ் செய்யலாம், காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் பண்ணிக்கலாம், ஸ்வீட் கார்ன் வேக வேக வச்சுக்கலாம், ஓகே, நிலக்கடலெல்லாம் வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த பச்சை பட்டாணி நிலக்கடலெல்லாம் சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு அந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறத எடுத்துட்டு தோல் உரிச்சிட்டு சாப்பிடுவோம். அதுக்கெல்லாம் கூட நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். ஸ்வீட் கார்ன் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், கார்ன் யூஸ் பண்ணலாம் வேக வைக்கிறதுக்கு. ஓகே, పోయారా ఇప్పుడు? వచ్చేసినాడా? టూ మినిట్స్ ఉండండి, నేను వచ్చి అవును. ஸோ that நம்ம இந்த மாதிரி வேக வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் வந்து நம்ம தாராளமாக வேக வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து ஏழரை லிட்டர் கெப்பாசிட்டி, எழுநூற்றம்பது கிராம் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஏழு நிமிஷம் கழித்து வெந்திருக்கா இல்லையான்னு ஒரு ஸ்டிக் விட்டு செக் பண்ணிவிட்டு உள்ளே இருந்து இந்த தட்டை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அழகாக சூப்பரான பதினாறு இட்லி ரெடி. பதினாறு இட்லி வேணும்னா பதினாறு இட்லி வச்சுக்கலாம். அதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா தட்டை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி போடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு பெரிய இட்லி போதும் நீங்கன்னா பெரிய இட்லி தட்டு ரெண்டு வச்சுக்கோங்க. குட்டீஸ்க்கு வந்து பேபி இட்லி கேட்குறாங்களா, இந்த பேபி இட்லி தட்டு வச்சுக்கோங்க. மல்டி பர்பஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ that இப்போ ரெண்டு பேபி இட்லி, பெரிய இட்லி ரெண்டு வச்சுருக்கேன். மல்டி பர்பஸ் டூ இன் ஒன்னாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடியாப்பம் செய்யலாம், தட்டு இட்லி செய்யலாம். இதில் ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன், எல்லாமே ஒன் எம்எம் ஹோல்ஸ் தான். இதில் நல்லா ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி மாவு ஊற்றிட்டிங்கன்னா பெங்களூரில் இருக்கல தட்டு இட்லி, அந்த பெங்களூர் இருக்கிற தட்டு இட்லி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நான் இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொழுக்கட்டை வச்சுக்கலாம். வர விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதில் வந்து இடியாப்பம் புளியறதுக்கு யூஸ் பண்ணலாம். சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே multi multi purpose, all in one சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்ன வச்சுருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா எம்எம்எஸ்எஸ் செவன்டீன் பீசஸ் அன்னபாத்திரம் செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் காம்போ. சூப்பராக இருக்குது. பதினேழு ஐட்டம் வருது. என்னென்ன பதினேழு ஐட்டம்? மெயினான வெசல் ஒன்று, ட்ரைன் பண்ணுற வெசல் ஒன்று, ஹோல்ஸ் இருக்கிற மூடி ஒன்று, ஸ்டீம் பண்ணுறதுக்கு மூடி ஒன்று, நாலு ஆயிடுச்சா. அது இல்லாமல் உங்களுக்கு நாலு பேபி இட்லி, நாலு பிக் இட்லி, நாலு டோக்லா இட்லி தட்டு ப்ளஸ் ஒரு ஸ்டாண்ட், மொத்தம் செவன்டீன் உருப்படி.
சூப்பர் இல்லை? செம செம செம. எனக்கு I'm so excited. இந்த offer it is just for first hundred customers. அப்புறம் வந்துட்டு இல்லைன்னு சொல்லி தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. ஏன்னா வெறும் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு இந்த காம்போ ஆஃபர் வந்து சாத்தியமே கிடையாது. இருந்தாலும் ஆடி ஆஃபர் முடிய போகுது. நாளைக்கு ஒரு வீடியோ, நாலா நாளைக்கு ஒரு வீடியோ, ரெண்டே நாளில் ஆடி ஆஃபர் வீடியோ முடிய போகுது. அதனால சூப்பர்பான ஒரு காம்போ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டோட இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. W W dot Meenakshi and Meenakshi dot காம்குள்ளே போங்க. இதோடைய சர்ச் கோட் வந்து பார்த்துட்டிங்கன்னா M M one four seven five M M one four seven five அப்படிங்கிற சர்ச் கோடில் நீங்கள் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர்பான இந்த செவன்டீன் பீஸ் காம்போ வந்துடும். நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்கள் இல்லம் தேடி வரும். சரிங்களா? இந்த ஆஃபர் மறுபடியும் சொல்கிறேன், it is first hundred கஸ்டமர்ஸ்க்கு ஜஸ்ட் ஃபார் த்ரீ டேஸ். இன்றைக்கி twenty nine thirty thirty one மூணு நாளைக்குள்ளே தீர்ந்து போயிடும். இல்லை அதுக்குள்ளேயே நூறு பேர் வாங்கிட்டாங்கன்னா மேபி இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கு காலையிலையோ நாளைக்கு நைட்டுக்குள்ளே கூட காலி ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்வில் வைக்கலாம், அழகாக எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிள் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டிஷ் வாஷர்லையும் நீங்கள் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். சூப்பர்பான இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்க பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் மல்டி யூட்டிலிட்டியாக ஒரே பாத்திரத்தில் செய்யணும், அன்னெசரியாக நிறையா பாத்திரம் வாங்க தேவையில்லை, கொஞ்சமாக இருக்கிற பாத்திரத்துலேயே நிறையா செய்யலாம் அப்படின்ட்டுலாம் நிறைய யோசிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு, அந்த மாதிரி ஃபேமிலிக்கு வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே இன்னொரு விஷயம், இந்த ஆஃபர் இருக்கான்னு கேட்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு இப்போயும் ஸ்டாக் இருக்குது. ஏன்னா முந்தானத்து தான் ரீஸ்டாக் பண்ணோம், நிறையா சேல் ஆயிருக்கு. இந்த ஸ்டாண்ட் வந்து thirteen pieces multi idli stand. இது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா மட்டும்தான். பதிமூணு வரும் ஸ்டாண்டு, நாலு பேபி இட்லி, நாலு பிக் இட்லி, நாலு டோக்லா இட்லி எல்லாமே சேர்த்து பதிமூணு பீஸ் உள்ளது. சரிங்களா? இது எல்லாமே சேர்த்து just at the price of thousand four hundred and forty four rupees. ஆனால் இன்னொன்று சொல்லிட்டேன், வைஸாக டெசிஷன் எடுக்கணுமா? நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், கால்குலேட் பண்ணி. இப்போ இந்த செட்டு மட்டும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு சேல்ஸ் பண்ணோம். இந்த அன்ன பாத்திரமும் அந்த பாத்திர செட்டோட டூ ட்ரிபிள் ஃபைவ்க்கு சேல்ஸ் பண்ணோம். ப்ளஸ் இது நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வர வேண்டிய இந்த காம்போ இப்போ it is just at the price of double three double three minus double three double three. So that அறுநூற்றி அறுபத்தாறு ரூபா நீங்கள் மிச்சப்படுத்த போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் லக்கி கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ஆடி ஆஃபர் வீடியோ நாளைக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then this is your loving brother Shankar signing off. அதுக்கு முன்னாடி இருங்க இருங்க, நேற்று போட்ட பேக்ஸ் எல்லாம் காலையிலே காலி ஆயிடுச்சு. இன்னும் நிறைய பேர் பேக்ஸ் வேணும்னு சொல்லி நோட்டிஃபை கொடுத்துட்டே இருக்கீங்க. எங்களுடைய பாத்திர செக்ஷன் தனியாக போனாலும் பேக்ஸ் அப்படிங்கிறது இன்னோவேஷனில் இன்னும் நிறைய நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய கிளாத்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஹேண்ட் பிக்டு பேக்ஸ் நம்ம Meenakshi and Meenakshi ஃபேமிலியிலேருந்து நிறைய நல்ல குவாலிட்டி பேக்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க போகிறோம் த்ரூ அவுட் the year. எப்படியும் வாரத்துக்கு ஒரு பேக் ஆச்சு நான் கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. So that don't get disappointed. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி போன வாரம் போட்ட பேக்கும் காலி ஆயிடுச்சு, நேற்று போட்ட பேக்கும் காலி ஆயிடுச்சு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ரியலி ரியலி சாரி. நாங்கள் நிறைய என்ன என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேக்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம். So that thank you so much for all your love and support. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is your loving brother Shankar signing off. Take care, bye bye and good night.